அம்மாவது கீழே ஐயாவது மேல, அம்மாவது கீழே ஐயாவது மேல.
ஐயாவது மேல மேல.
அத
சுவாமியே
சரவணா உங்க அப்பா மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை
சரவணாங்க.
என்னடா ஏய் என்னடா
காப்பாத்தணும் கத்துரு, காப்பாத்தணும் கத்துரு.
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் எங்கையா?
கங்கை.
ஆனா அடக்கடுக்கு.
ஆமா.
அட போய்
அடக்கடி கிடக்கு.
பாவு.
இவன் என்ன செய்தான்? கோழியாக உருவெடுத்து அதிகார நேரத்தில் கொக்கர கோவென்று கூவினான்.
அடடே,
அந்த நேரத்தில் முனிவர்கள் கோயிலை விழுந்து விட்டது.
பார்த்தார்கள் முனிவர்கள், ஓய்வு விடுத்து விட்டது.
என்ன செய்வார்கள்? காலையில் இருந்தோன நீராட செல்வார்கள்.
கங்கைக்கு கங்கைக்கு சென்று நீராடுவாங்க.
கங்கைக்கு சென்று நீராடுவார்கள்.
ஆமாங்க.
அப்பிரைக்கு நீராட சென்று விட்டார்கள். அப்பிரைக்கு பொழுது இவன் என்ன செய்தான்?
என்ன
இவன் அந்த முனிவர் போல் உருவெடுத்து அந்த ரிஷிகள் போல் உருவெடுத்து அந்த இடத்துக்கு போறான்டா.
அடடே,
தாரகாவனம் சென்று அந்த பெண்களிடத்தில் என்ன செய்தான்? சலபமா இருந்துட்டான்.
அட பாவி, இரவு தங்காது.
ரிஷி பெண்டோ இரவு தங்காது ஆளுக்கு ஒரு குழந்தை கரத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, குழந்தைய கொடுத்துட்டாரு.
அப்பிரைக்கு பொழுது அந்த ரிஷிகள் சென்றார்கள் கங்கைக்கு. இரண்டாவது அதிகாலை விழுந்துவிட்டு நினைத்தோம், ஆனால் கங்கை உருகிக் கொண்டிருக்கிறார்.
கங்கையானவர் உறங்கி கொண்டிருக்கிறாரே.
உருகிக் கொண்டிருக்கின்றாரே. அப்படி என்றால் என்னதான் நடந்தது என்று புறப்பட்டு ஓடி வந்தார்கள் இல்லத்திற்கு. அப்படி வருகின்ற நேரத்தில் ஆசிரமம் வருகின்ற நேரத்தில் ஆளுக்கு ஒரு குழந்தை வச்சுக்கிறாங்க அந்த அறுபத்தி நாலு மனைவிமார்களும்.
ஆசிரமத்திற்கு கையில குழந்தைய வச்சுக்கிறாங்க.
ஆமா, ஏது இந்த குழந்தை என்று கேட்டார்கள் ரிஷிகள். சுவாமி, நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம், நமக்கு பிறந்த குழந்தைதான் இந்த குழந்தை என்று உரைத்தார்கள் பெண்கள், அந்த மனைவிமார்கள்.
அதானே பெண்கள்.
அப்பிரைக்குவது அந்த ரிஷிகள் என்ன செய்தார்கள்? தன் நாணத்தால் உற்று நோக்கி பார்த்தார்கள். அப்பிரைக்குவது ரிஷி வருகின்ற நேரத்தில் எப்படி போறாவன்? புழைக்கரை. புழைக்கரை என்னது? சாக்கடை வழியா பூனையா உருவெடுத்து வர்ற பொட்ட பையன்டாவன்.
அடப்பாவி,
பூனையா உருவெடுத்து ஓடுகின்றான். அந்த நேரத்தில் வந்திருப்பது ஈசன் என்று புரிந்து கொண்டார்கள். என்ன செய்தார்கள்? அடே ஈசா, எப்பெருவற்றை இப்பெருவற்றை தவறான வேலை செய்துவிட்டாயோ, உன் மானியாகப்பட்டது அறுபது கிழவது என்று சாபத்தை கொடுத்தார்கள்.
ஐயோ,
ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி. அப்படி இருக்கும் பொழுது மானியாகப்பட்டது அருந்து கிடந்தது என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
அழுந்து போச்சு.
இதை பார்த்தா இவன் மனைவி என்ன செய்தா? ஓடுறா அண்ணங்கிட்ட வைகுந்த வாசன இடத்துல, அண்ணா கண்ணா கோவிந்தா, என் அண்ணன் என்னுடைய கணவனுடைய மானியாகப்பட்டு அருந்து விழுகிறது, நீங்க தான் இதை காப்பாற்றணும்.
அழிந்து விட்டது. மேல் லோகத்திலிருந்து பூலோகத்தை நோக்கி வருது.
அப்படி வருகிற நேரத்தில் இவன் மானியாகப்பட்டு அருந்து இந்த உலகத்தில் விழுந்து விட்டால் அவள் படைத்த உலகமே அழிந்து விடும் என்று உரைத்தான்.
அழிந்துவிடும்.
ஆகினால் என்ன செய்தா? ஒரு அண்ணங்காரன் சொல்றான் தங்கச்சி கிட்ட, என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்?
தங்கா, உன் கணவனுடைய மானி அருந்து கீழே வருகின்ற நேரத்தில் கோயிலி மலர்ந்தாச்சு பார்த்து உன் யோனி காட்டு. யோனினா என்னது? பெண்ணின் உறுப்பு. அப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த மானியாகப்பட்டது இந்த இவனுடைய மனைவி யோனின் வழியில் வந்து பூந்துருச்சு. அது உருவம் எப்படி இருக்குதா?
எப்படி?
கீழே உரல மாதிரி இருக்குது.
ஆமா,
இவன் எப்படி இருக்குதா? மேல உலக மாதிரி குழை மாதிரி இருக்குது. போயிருக்கிற திருவண்ணாமலைக்கு ஆவடியார் லிங்கம், அது என்னது?
போய்க்கிறங்க. என்னது?
அம்மாவது கீழே ஐயாவது மேல, அம்மாவது கீழே ஐயாவது மேல, அம்மாவது கீழே ஐயாவது மேல.
மேல ஐயாவது மேல மேல
அததான் தொட்டு தொட்டு கும்பிட்டு கிடக்குறான் நம்ம ஆளுங்க.
சாமின்னு கும்பிட்டு கிடக்குறோம்.
அது என்ன என்ன
இதெல்லாம் என் திருவிளையாடல்கள் ஒன்று
போடு போடு போடு, வாயை தரகாது, வாயை திறக்காது.
என்னடா அவன் திருவிளையாடல?
நீங்க செஞ்சா திருவிளையாடல், நாங்க செய்தா கம்பத்துல.
இது என் திருவிளையாடப்பா.
ஏய், எது திருவிளையாடல?
இதுவே நம்ம செய்யட்டும் பாரா.
உடனே கம்பத்துல கட்டி போட்டு குமுறுத்து போடுறா அவனுக்கு அவதாரத்தை எடுத்து.
உமரத்து இவனுங்க செஞ்சா அது வந்து தேவ ரகசியம்.
நாலாயிரத்தி
என்னதா என்னதா நாலாயிரத்தியா?
நாலாயிரத்தி
கடவுள்ரா பாவி.
யார் கடவுளை? பிள்ளைகா வேலை செய்யற பசங்க கடவுள் அவனுங்க. ஏய், இந்த உலகத்தில் வந்தவன் யார்?
இந்த உலகத்தில் உயர்ந்தவள்
சக்தியா தங்கையா?
ஏய், கருத்துல விளையாட்டு ஆடுறவன.
சுவாமி, சுவாமி எங்க போய்விட்டார்? சுவாமி
ஏய், யாரு நீ?
என்ன ஏன்னு கேக்குற? முதல்ல நீயா? யார் நீங்க வந்தது? யாருங்க? யாரு?
நான் யாரு சொல்றேன்? டேய்,
இதான் வரும்போது ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் எடுத்துன்னு வந்தேன்.
என்ன card? Aadhaar card, PAN card எடுத்து வர்றேன் நானு.
Aadhaar card PAN இத்தோட என்ன அச்சுனா உம்மா சிலுக்குடா.
அண்ணா, இந்த ஆதார் கார்டு கூட வாங்கிடலாண்ணா, இந்த பேன் கார்டு தானே வாங்க முடியல.
ஆ ஏம்பா பேன் கார்டுலாம் இப்ப சுலபமா எடுக்கலாமா?
டேய் டேய், எளிமையாகவா?
ஆ ஆமாங்க, அஞ்சே நிமிஷத்துல எடுத்துடலாம்.
எப்படி எப்படி?
ஆ நேரா உள்ள போ, தாம்பு கவுரு இருக்கும். என்ன பின்னாடி மரம் ஒண்ணு இருக்குது பாரு, அதுல மாட்டிக்கிட்டு தொங்கு. உடனே உனக்கு பேன் கார்டு.
என்ன கார்டு?
ஏப்பா எம்மாடியோ,
மாடையா? என்னடா மூஞ்சி அப்படி காட்டுற? சரி சரி, வா, நீ அப்படியே காட்டுற, முதல் காட்டுற மாதிரி.
நீ சொல்றடா எப்பா,
ஏய், யாரு நீ?
என்ன கங்கை?
இதெல்லாம் காரணமே தான்.
ஏன் தந்தை ஜனமகத்தில் சிரசில் இருக்கக்கூடியவ கங்கை.
ஆமா ஆமா,
இந்த உலகத்தில் உயர்ந்தவா இவத்தான மும்மூர்த்தி தேவர் உரைக்கிறார்கள். ஏன் தாய் வேதனை காரணம் இந்த கங்கை.
இந்த கங்கை
அப்படி ஏ கங்கை, இந்த உலகத்தில் உயர்ந்தவள் ஏன் தாய் சக்திதான் என்று கூற வேண்டும்.
என்ன சீ மடையினே, உலகத்தில் உழந்தவன் நான் கங்கை. கங்கை இல்லைன்னா நீ செத்து விடுவ. தண்ணி குடிக்காம உயிரோடு இருப்ப மடையினே. தடியா அடக்க பதறி.
தண்ணி குடிக்காம ஊரோட இருக்க முடியுமா?
தண்ணி குடிக்கல, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், இல்ல சோடா குடிக்கிறோம், குடிக்காமா?
ஏண்டா இந்த உலகத்துல சக்தி இல்லைன்னா உன்னை இயங்க முடியுமா? உன்னை பிடிச்சபடி இழுக்கிறதுக்கு தான் வேணும்.
சக்தி ஓணுங்க,
அந்த சக்தி இல்லைன்னா ஒரு மனிதனால வாழ முடியுமா?
வாழ முடியாது.
அப்படி இந்த உலகத்தில் உயர்ந்தவள் கங்கையா? ஏய், இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி என்று கூறிவிடு.
ஏய், வந்தது தவறு என்று என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடு.
உன் காலில் நாங்கள் விழ வேண்டுமா?
ஆமாடா,
காலில் விழும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது.
எடுத்து கூறுடா.
வேண்டுமானால் உன் பாதத்தில் விழுந்து போகிறோம்.
அது செய்யுங்க.
கால்ல பாதம்.
ஏய், கால் வேற பாதம் வேறயா?
ஏய்,
ஏய்,
ஏய், இது ரெண்டு காலு.
கங்கை உயர்ந்தவளா சக்தி உயர்ந்தவளா?
ஏய், இது ரெண்டு
கங்கை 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 கங்கை
கால் வேற பாதம் வேற தெரியாதா?
எப்படி காளி?
இது ரெண்டு காலு, இது ரெண்டு பாதம்.
நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறந்து விட்டாரே டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரி ஆயிருக்க வேண்டிய ஆளு.
ஆமா, அங்க இருக்க வேண்டிய அங்க வந்து நீ
கூட்டோட்டுக்கு வேணும் வந்து பையத்துக்கு ஏற்ற
மடியா. ஏய், இந்த உலகத்தில் உயர்ந்தவள்
சொல்லு.
கங்கை கங்கை.
கங்கையா? பாதகை இப்படி பேசுறா?
சுவாமி, சுவாமி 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 சுவாமி. திருத்தல் அறிவில் தாருக்கு பதிரே உனக்கு அழிய காலமோ?
யாரு
வீண் கர்வம் ஏனோ, வீண் கர்வம் ஏனோ, வீண் கர்வம் ஏனோ?
ஏனோ
தனித்தவள் என்னையே நீ மனதில் நினைத்தாய், நினைத்தது.
தனித்தவளே என்னை நினைத்தால் அடிப்பது முறையாகுமா?
சுவாமி, தனித்தவள் என்னையே நீ மனதில் நினைத்தாய், நினைத்தது.
அண்ணா இல்ல
ஆத்திரம் நீயே, அகந்தையோ நீயே,
யாரு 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 யாரு?
நீயே
ஆத்திரம் நீயே, அகந்தையோ நீயே, என்னை வதை செய்யாதே,
என்னை வதை செய்யாதே,
என்னை வதை செய்யாதே, மனம் கெட்டு பேசாதே. தனித்தவள் என்னையே நீ மனதில் நினைத்தாய், நினைத்தது.
போடு போடு.
முறையாகுமா?
சொல்லு.
சுவாமி
அதே அதே
முன்னொரு தினமே சோமுகள் மனமே,
ஆ
விடமாட்டேன்.
ஆ
பத்து ரூபா கொடுத்தாலே பத்து அடி அடிப்பான்.
முன்னொரு தினமே சோமுகள் மனமே, என்பதை கொள்ளாதே,
போச்சா?
என்னை வதை கொள்ளாதே,
என்னை கொள்ளாதே, மனம் கெட்டு பேசாதே. தனித்தவள் என்னையே நீ மனதில் நினைத்தாய்.
அடிப்பது முறையாகுமா? முறையாகுமா? முறையாகுமா?
ஐயோ அரக்கனே, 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 ஐயோ, சுவாமி, சுவாமி, சாமி சாமி, ஐயோ
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது சின்ராஜ் ஐயா தனகை சின்ராஜ் ஐயா அவர்கள் என்னுடைய ரோஜா நாடகத்தை மிக சிறந்த முறையில் இப்போது பண்டாசுரனாக வேடமிட்டு நடிக்கக்கூடிய, ஏன்னா எல்லா தம்பி எல்லா வேஷம் கதாநாயகன் சகல வேஷம் ஆடக்கூடியவர். அது நம்ம கிராமத்தில் நிறைய பேர் தம்பி எழில் தான் சூர வேஷம் ஆடணும், நான் அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. அப்படி மிக சிறப்போடு இங்கே பண்டாசுரனாக வேடமிட்டு நடிக்கும் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அட பாவி,
என்னடா ஐம்பது ரூபாய் குடுத்துட்டாங்கன்னு உங்க வீட்டுக்கு அடிக்கிறாரு. ஆ ஐயா, இன்னும் நூறு ரூபாய் கொடுத்துட்டா உன்னை கையில் பிடிக்க முடியாது. நான் தாண்டா இழப்பேன். என் ஒரு ஆள் தான் மாணவரே அடிக்கிறீங்க.
யார் யார் அடிக்கிட்டா?
ஆபரேட்டர் தூங்கிறேன் நான் உனக்கு கும்பிடுங்களா?
ஏய், கிழக்கு விலகிட்டு அட்ராவல சா பதாசன்.
என் மடையனே, ஐயோ விடுறா என்ன
ஐயா
அரக்கனே, மடையனே, அழிந்து போக நாள் வந்து விட்டதா?
யாரு அவன்? அரக்கனா என்ன? அரக்கனா என்ன?
துஷ்டனே.
யாரு துஷ்டனே சொல்றேன்.
என்னுடைய தங்கை பார்வதா கோபத்தோடு சென்றிருக்கிறார்.
ஆமா,
எப்பொழுது பார்த்தாலும் கோபமே.
கண்டிப்பா.
இனிமேல் தாய் வீடு வருவாளா வரமாட்டாளா ஒன்றுமே புரியவில்லை.
தெரியவில்லையே.
இருந்தாலும் கோபக்காரி, ஏதாவது ஒன்று செய்யாமல் விடவே மாட்டாள்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்ச நேரம் ஆனந்தமா ஆடணும் பாடணும்.
இருந்தாலும் இந்த நேரம் எப்படி சொல்லுங்க?
பாடு, நீ பாட
சொல்லுங்க.
ஏய், வைகுந்த மாத்திர நாடு தேடி நாடு அந்த வைகுந்த மாத்திர தேடி ஓடி வரும் தேடி பிடிப்படை, ஓடி வரும் தேடி பிடிப்படை தேடி வந்து கொண்டிருக்கின்றோம்.
யார்?
ஐயா வைகுண்டா.
வந்திருப்பது எந்த இடம்? வைகுண்டா இல்ல அன்னகுண்டா?
வைகுந்தம் வைகுந்தம்.
வைகுந்தம்.
ஆமாங்க.
அந்த வைகுந்த வாசன் எங்க
நீங்கள் வந்திருப்பதை தெரிந்திருந்து மாணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆமா,
அதே வைகுந்தம்.
யாரா நீங்க? நீங்கள் இருவர் யார்?
நமக்கு சொந்த ஊர் பிருந்தூருங்க. அவருக்கு சேத்துப்பட்டு பக்கத்துல கோட்டை கொண்டி.
அது என்ன கேட்ட? அது கேட்ட சொந்த ஊரே கேட்ட.
வேற என்ன?
யாரா நீங்க?
யார் எனக்கு தெரிகிறதா?
எதற்காக இந்த வைகுந்தம் வர வேண்டும்?
இவர் தான் பண்ண பேசும்போது மீசையில கை வைக்காத. நான் தானே சொல்லிக்கிறேன், கவனிக்கிறீங்களா?
கிச்சா.
கிச்சா.
டேய், என்ன தேடி வர வேண்டிய காரணம்
சித்தமாக்கு உடம்பு சரியில்லை,
என்னடா?
என்ன ஆவாரோ தெரியலையே.
டேய், நீங்க மருந்து கொடுத்துடலாம்.
ஆமா, இன்ஜெக்ஷன் இப்போ இதை போட்டு விடலாம். பண்டாசூரன் வந்திருக்கிறார்.
பண்டாசூரன்.
ஆமா.
வந்த காரணம் ஏன் வந்தான்? எதற்காக வந்தான்?
இன்னும் லெட்டர் போட்டா வர முடியும். என்னதான் தேடுங்கிறான்?
ஏன்டா வந்தீங்க?
எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உலகத்திலே சிறந்தவள் சக்தியா கங்கையா?
ஓ, கங்கைதான்.
அப்ப குமுறு தான்.
ஏண்டா
வா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு.
என்னடா ஏய் என்னடா
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் கங்கையா?
கங்கை.
ஆனா அடக்கடுக்கு.
ஆமா.
அட போய்
அடக்கடி கிடக்கு
சித்தப்பா பாவம்,
ஐயோ அட பாவி,
சித்தி பாவம், சித்தி பாவம்.
அடிக்காதடா, அடிக்காதடா.
இறைவா,
என் மனைவி அடிக்கிற பாவி.
இறைவா, அநியாயும் அநியாயும் யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்? ஐயா யார் செய்குவார்?
நாங்க செய்வோம்.
யார் செய்குவான், யார் செய்குவான், இதை யார் செய்குவான்?
அநியாயும் அநியாயும் யார் செய்குவார்?
சித்தி பாவம், சித்தி பாவம்,
யார் செய்குவார்? ஐயா யார் செய்குவார்?
சித்தப்பா சித்தி.
இது போன்ற செயலாவும் யார் செய்குவார்?
போன்ற செயல் யாவும் யார் செய்குவார்?
இது போன்ற செயலாவும் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்? ஐயா யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவான், யார் செய்குவான், இதை யார் செய்குவான்?
ஐயோ ஐயோ பகவானே, சதிகாரன் என்று உன்னை உலகம் போற்றுமே, உலகம் போற்றுமே, இந்த ஊரே போற்றுமே. அம்மா, சதிகாரன் என்று உன்னை உலகம் போற்றுமே, ஊரே போற்றுமே, இந்த ஊரே போற்றுமே. புகழ் மீது இறைவனைப்பது முறையாகுமா?
மீது என்னை வதைப்பது முறையாகுமாம்?
புகழ் மீது இறைவனைப்பது முறையாகுமா? முறையாகுமா?
முறையாகுமா சரியாகுமா?
தர்மமாகுமா? ஐயா நியாயமாகுமா?
போடு
அம்மா, அம்மா,
ஏய்
போடு.
அம்மா, எம்மா, எம்மா, இறைவா,
சொல்லலாமா? சொல்லலாமா? சக்தி தான் பெரியவன் சொல்லலாமா?
ஏய் அடிக்காதடா, ஏய் வாடக்கார பையன் அடிக்காதடா.
சொல்லலாமா? சொல்லலாம் சொல்லலாமா?
இறைவா,
எருவா எங்க
ஏய்
பாவி, அடப்பாவி, சண்டாளம், சதிகாரம், மோசக்காரன், நீ போன வழி திரும்பாத வரும், உனக்கு பொல்லாத நோவு வரும்.
வந்த நான் ஊசி போட்டுக்கோ போ.
இந்த இனி வழியிலே இன்னும் கொடுக்கும் மனம் படைத்த நமது நம் இங்கு சிறப்பாக சூற வேண்டும் என்று நடிக்கும் கொண்டிருக்கும் நண்ப எழில அரசன் அவர்களை பாராட்டி நண்பர் மதிப்புக்குரிய ஐயா கே வில்வநாதன் ஐயா, திருவாளர் வில்வநாதன் ஐயா, அந்த அன்புள்ளங்கள் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்காடா அப்படி அடிக்கிறாமா? ஏய்
நான் எங்கடா உட்காந்துக்கிறா? நோ, ஏன்னா அங்கிருந்து துட்டு குடுத்து அனுப்புறா?
என்னப்பா ஐம்பது ரூபா குடுத்துட்டு குடுத்துட்டு அடிக்க சொல்றீங்களாப்பா?
டேய் அவனை கூட பிடி போய்
போடு உடனே. என்னடா?
சித்தப்பா பாவம் லோ பிபி.
டேய் டேய்
வாசாமி,
டேய் இருடா இருடா இருடா. ஐயோ அட பாவி.
வாய் அடங்குதா? வாய் அடங்குதா உனக்கு? வாய் அடங்குதா?
டேய்
லோ பிபில படுத்துக்கும் போது சித்தப்பான்ற.
ஏண்டா இவன் யார்தான்? எதுக்கு வந்தான்?
பண்டாசூரன் சக்தியால் படைக்கப்பட்டவர்.
பண்டாசூரன். ஓ
உலகத்திலே சிறந்தவர் சக்தியா கங்கையா?
கங்கைதான்.
அப்ப வாங்க.
டேய் வாடா அப்படி.
நல்லவனா தான்.
இவன் நல்லவனா இருந்தா ஏத்துக்கலாம்.
ஆமா.
இவன் யார் தெரியுமா? ஆம்பளையா இருந்தாலும் ஏத்துக்கலாம். நம்ம வீரத்தை அவன்கிட்ட காட்டலாம்.
ஆமா.
அப்புறம் நான் யாருடா?
சுத்தமான போட்ட பையன் அவன்.
ஏய்
போட்டையிலையும் போட்ட கேடு கட்ட போட்ட
யார்? ஏய்
நீங்க தானா அது?
நீ ஏன்டா மாறுற?
ஏய், லெப்ட் பக்கம் அடி கூடாது, என்ன மாத்தி மாத்தி அடிச்சுக்கின்னு.
டேய் பொட்ட பையன் சொன்னேன். எல்லாம் நினைப்பாங்க என்னடா ஒரு பகவானை பார்த்து பொட்ட பையன் சொல்றாங்களே.
ஆமா,
திருநகைகள் உருவாவதற்கு காரணமே வந்தான்.
இவர்தான்.
திருவிளையாடலா புரிவார் இவர். வேற எந்த வேடமும் எடுக்க மாட்டார். எடுத்த உடனே பொட்டை தான் அவர்.
ஐயோ,
அப்படியே பொட்ட பிரியவன்.
ஏய் பெண் வடிவம், பெண் வடிவம்.
ஆமா,
சித்தப்பா பாவம்,
பெண் வடிவம்
அழகா சொல்லுங்கடா.
சித்தப்பா
பொட்டை வடிவம் எடுத்துக்கிறேன்.
பொட்ட பொட்டன்றீங்க.
துணி கீசி போட்டுனே போவான்.
பெண் வடிவம். ம்
புரிவா?
வா.
அதுக்கும் ஒரு கதை இருக்குது. நீ பொட்டா வர அடுத்தது.
ஐயோ அட பாவி ஐயோ.
பேசும்போது குறுக்கு பேசக்கூடாது.
டேய் நான் துணி கட்டாத வந்துக்கிறேன். என்னடா?
டேய்
துணியா?
ஐயோ அட பாவி.
துணி கட்டலையா? வாங்கவும் தான் தெரியுமா, கட்டிக்கிட்டு வர வேண்டியதானே.
என்னடா இதுக்கு முன்னாடி அடிக்கலையே, இன்னைக்கு தானே கூப்பிட்டு அடிக்கிறீங்க.
நான் கூட தான் கட்டல சாமியே, நான் கூட தான் கட்டல சாமி. என்னடி அவ்வளவுதான்.
இதுக்கு முன்ன அடிக்கலையாமே,
உன்னை மட்டும் அடிக்கிறாங்க.
இதுக்கு முன்ன அடிக்கலையாமே.
அப்ப பின்னாடி அடியே.
அப்ப இதுக்கு முன்ன அடிச்ச அடியை சேர்த்து படிக்கணும்.
ஆமா, அப்புறம் வரேன்.
டேய் பொட்ட பையன் உலகத்தை
சித்தி, உனக்கு என்ன தேவைப்படுதா?
டேய்
ரைட்டு.
டேய் இந்த உலகத்திலே பத்மாசூரன் என்ற சூரனாகப்பட்டு என்ன செய்தார்?
பத்மாசூரன் எனக்கு
இந்த உலகத்தில் நாம் தான் தழைத்து வாங்க வேண்டும். நம்மையே உலகத்தில் அனைவரும் கீர்த்தியாக போற்றி மகிழ்வன் முறைக்காக ஈஸ்வரனை கோரி கடுதவம் புரிஞ்சான்.
அடடே, கடுமையான தவம் செய்தார்.
தவம் செய்து ஈஸ்வரன் வந்து வரகுணத்தில் வல்லமை வளர்த்துவன்.
ஆமா, வாரி கொடுத்துருவாரு.
யார் கேட்டாலும் வாரி கொடுத்துருவார். அப்படி வள்ளல் படைத்தவர். எப்பேற்பட்ட வரத்தை கேட்டார்.
எப்பேற்பட்ட வரம்!
நல்லா தவம் இருந்து ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று துதித்தார். ஈசனாகப்பட்டவன் காட்சி கொடுத்தான். அப்படி காட்சி கொடுத்தவுடனே பத்மாசுரா உனக்கு என்ன வரம் என்று கேட்டான்.
என்ன வர வேணும்னு ஈஸ்வரன் கேட்டாரு.
பத்மாசுரன் என்ன வரம் கேட்டான் தெரியுமா?
என்ன வரங்க?
இந்த உலகத்திலே நான் யார் தலைமீது கை வைத்தாலும் அவர் எரிந்து சாம்பலாக போக வேண்டும் என்று சாப வரத்தை கேட்டான்.
தரத்தை கேட்டார் பத்மாசுரன்.
இவனும் தடை இல்லாம வாரி கொடுத்துட்டான்.
கொடுத்துட்டாரு.
ஈஸ்வரன் கொடுத்து விட்டான். அப்படி இருக்கும் பொழுது ஈஸ்வரன் ஓடி வந்தான், வரத்தை கொடுத்தான். வரம் கொடுத்த உடனே நான் கைலாயம் புறப்படுகிறேன் என்று உரைத்தான் ஈசன்.
ஈசன்,
சுவாமி நில்லுங்கள், உங்களிடத்தில் என்னுடைய தாயாதிகள் அனைவருமே வரம் பெற்றார்கள், ஆனால் அழிந்து விட்டார்கள்.
ஆமா,
ஆனால் ஏன் தாயாதி பெற்ற வரம் பலிக்கிறதா பலிக்கவில்லையா என்று இதுவரை நாங்கள் பரிசோதனை செய்யவில்லை.
இல்லை,
இருந்தாலும் நீங்கள் கொடுத்த வரம் பலிக்கிறதா பலிக்கவில்லையா என்று நான் சோதனை செய்து பார்க்க எடுத்துக்கொண்டு, இதுக்கு தான் சொல்லுவாங்க பெரியவங்க, வரம் கொடுத்து வந்தாலும் மேலே கை வைக்கிறது எதுக்கு?
சோதனை செய்யணும். கை வைடானு.
இதாவது உதாரணம் கூறு பயணம், வரம் கொடுத்து வந்தாலே கை வைக்க போறோம்.
தீட்ட மரத்திலே தான் கூறு பாயணும்.
ஆமாண்டா. அப்படி இருக்கக்கூடாது. ஈஸ்வரபட்டன் பயந்து பத்மாசுரனுக்கு ஓடி ஒளிந்து ஐவேலிகாயில போய் ஒளிஞ்சுக்கணும். ஆமாண்டா.
அடடே,
அப்படி ஒளிந்த உடனே அது செடியா கொடியா?
கொடிங்க.
கொடி.
ஆமா,
அந்த காயில போய் ஒளிந்து கொண்டான். இதை அறிந்த உடனே பார்வதி இடமரம் கூடியவள் தான் வீட்டுக்காரன் செத்து போடுவானே அப்படி சொல்லிட்டு போட்டு இந்த போட்ட பயங்கராம பயங்கர வாசன்.
ஆமா, இவர்கிட்ட முறையிட்டாங்க.
ஏன்னா ஒரு குடும்பத்துல கூட சரி, ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனைனா அடுத்த நொடி அண்ணங்கிட்ட தான் போகும் கட்டு.
ஆமா,
ஏன்னா அண்ணங்கிட்ட போய் சொன்னா தான் பொம்பளைங்களுக்கு ஒரு மன நிறைவு. ஆமா. அப்படி என்ற உடனே என்ன செய்தார்? சக்தியாகப்பட்டவள் ஓடி வந்து அண்ணனிடத்தில் முறையிடுறா, அண்ணா அரிமாய கண்ணா, ஏன் கடவுளை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று.
அண்ணா என் கணவனை காப்பாத்து.
அந்த நேரத்துல பத்மா சூரன் எங்கிருக்கிறான்? சிவபெருமானை தேடிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த உருவத்தை விடுத்து பெண்ணாக மோகினியாக உருவெடுத்தார்.
பொம்பளை உருவ எடுத்தாரு.
அழகான மோகினியாக உருவெடுத்து அந்த இடத்தில் உலா வருகின்ற நேரத்தில் பத்மாசுரன் பார்த்தான்.
மோகினி அவதாரம்.
இந்த பெண்ணை பார்த்த உடனே அழகிலே மயங்கி விட்டார்.
அரக்கனுக்கு அரை புத்தின்னுவாங்க.
அரக்கணுக்கார புத்தி சஞ்சல புத்தி.
ஆமா, ம், சொந்த புத்தி இருந்தா தானே.
பெண்களை பார்த்தா மோகம் கொள்வானுங்க, வந்த வேலையே விட்டுருவானுங்க. அதானே
ஐம்பது ரூபா கொடுத்துட்டாங்கன்னு மாநகர அடிக்கிற,
யாரா
அப்ப அரை புத்தி தானே. வா, யோசனை பண்ணி அடிக்கணும்.
ஆடையா?
கூட இருக்கிற பையன் தானே அடிக்கலாமா அப்படி யோசனை பண்ணி அடிக்கல.
டேய், நீ அடி வாங்குவதற்காக பிறந்தவன், ஆகினால் நான் உறுதுணையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கதை மாறினால் மவனே உனக்கு குமுறுவியும் போடுக்கியும்.
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தான்? இந்த மோகத்தால் பெண்ணின் மீது சுத்த ஆரம்பிச்சிட்டான். ஈஸ்வரன் விட்டு விட்டான்.
முட்டான்
இவன் ஐவேங்காலேயே காத்துட்டு இருக்கிறான்.
பதினேழு.
அப்படி இருக்கிற நேரத்தில் என்ன செய்தான்? இவன் மோகினியாக உருவெடுத்த உடனே, ஆஹா பத்மாசூரா, உன்னோடு நான் ஒன்று சேர வேண்டுமானால் உன் மீது துர்வாடை வீசுகிறது, ஆகினால் நீ நீராவிட்டு வந்தால் உன்னை நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என்று மோகினி அவதாரத்தில் இவன் சொல்றான்.
அடடே, மோகினி உருவத்தில் இருக்கிற இவன் சொல்றான்.
இவன் சொல்றான். அவன் பெண்ணின் மீது மேகம் கொண்டு அலைந்து திருந்து பார்க்கிறான். இவன் யாரு? அரி மாயக்கண்ணன்.
ஆமா,
இவனுடைய மாயத்தன்மையால் இந்த உலகத்தில் எங்குமே நீருக்கு கூடாது, நீரையே வெற்றி விட்டான்.
தண்ணியே இல்லாத பண்ணிட்டாரு.
தண்ணி இல்லாம பண்ணிட்டான். பத்மாசூரா அலைந்து திரு தேடுறான்.
அங்க எங்க சுத்தி பாக்குறாரு.
பொதுவாகவே பொம்பளைக்கு சொன்ன அந்த வேலை அப்படியே நடக்கும்.
ஆம்பளை சொன்ன எந்த வேலை நடக்காது.
நடக்காது.
இவன் சொன்ன உடனே சுத்தி சுத்தி தர்றான்.
ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் வாங்க, ஃபைனான்ஸ் கேட்டா போய் பாரு, பொம்னாட்டி வந்து கையெழுத்து போட சொல்லி தரேன்றாங்க. ஆம்பளைக்கு மரியாதை கிடையாது.
அதுதான் பெண்களுக்கு தான் முன்னுரிமை.
ஆ ஆமா,
அப்படி பொழுது சுத்தி அளவு திரு பார்க்கின்றார். எங்குமே நீராடுவதற்கு நீரே கிடைக்கவில்லை.
கிடைக்கல.
அந்த நேரத்தில் என்ன செய்தான்? ஓடி வந்து அந்த மோகனிடத்தில் இவங்கிட்ட சொல்றான், எங்குமே நீர் கிடைக்கவில்லை, நான் நீராடவில்லை என்று.
ஆ ஆ தண்ணி தேடி பார்த்தா தண்ணி கிடைக்கல. ஆ ஆமா, ஆ
மாட்டு குழம்பு தெரியுமா? அந்த குழம்புல பார்த்தோன்னு வச்சுக்க, இந்த நிலத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் தண்ணி தேங்கிட்டு இருக்கும்.
அந்த இடத்துல மட்டும் தண்ணி இருக்கும்.
எப்பவுமே ஒரு நிலத்துல பாத்தீங்கன்னா எங்குமே தண்ணி இல்லைனாலும் மழை பெஞ்சால தண்ணி நிற்கும் அந்த மாட்டு குளப்படியில.
ஆ ஆமாங்க,
அப்படி இருக்கும் பொழுது சிறிதளவு நீர் இருந்தாலும் பரவாயில்லை, எடுத்து உன் தலை மீது தெளித்து வந்தால் நாம் ஒன்றாக சேரலாம்.
ரெண்டு பேரும் ஒன்னா சேரலாம். ஆ
ஏன்னா எங்கன்னா போயிட்டு வந்தாங்களா கூட ஒரு துக்க செய்தி போய் வந்தாலும் தண்ணி தெளிச்சுன்னு போவாங்க.
ஆமா.
அதுக்கு தான் அது உதாரணம்.
ஆ
அப்படி தண்ணி தெளித்து கொண்டு வா என்று உரைத்தான் மோகினி அவதார தலைவன்.
ஆ
அப்படி இருக்கிற நேரத்தில் சஞ்சல புத்தி, பெண் மீது மோகம், புத்தி இல்லாம எடுத்தான் தண்ணிய தலைக்கு பதிலாக தலைமலை வச்சிட்டான், எரிந்து சாம்பலாகி விட்டான்.
ஆமா. ஆ ஆமா. ஆ தலை மேல வச்சா கைய ஆ
அந்த நேரத்தில் ஈசனாகப்பட்டவன் அயில ஐவேலங்காயிலிருந்து வெளியே வரான்.
ஆ
இந்த பெண்ணை பார்த்த உடனே மோகம் அதிகரிச்சு விட்டான்.
ஆ
அடடா, இவ்வளவு பெரிய அழகா! ஏன்னா அரைக்கிறதா அரை புத்தி கிடையாது.
ஆ ஆ
உனக்கெல்லாம் வந்து தேவரெல்லாம் தேவடா பசங்க, பிள்ளைகா பசங்க, பொண்ணு மீது மோகம் கொண்டவன்.
ஆ ஆமா. ஆ
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தான்? ஈசனாகப்பட்டவன் இந்த பெண் உருவத்தை பார்த்த உடனே வந்திருப்பது மைத்தன் என்று அறிந்து கொண்டு அவரோடு உல்லாசமாக இருக்க ஆசைப்படுகின்றான்.
ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது இருவருக்கும் காதல்வயம் ஏற்பட்டது.
அடடே, ஒன்று சேர்ந்தார்கள்.
இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். வீரியம் அதிகரித்து விந்தாகப்பட்டது வெளிதரித்தது.
ஆ ஆ
அந்த நேரத்தில் இந்த விந்தாகப்பட்டது கீழே விந்துவிட்டால் கீழே இருப்பவள் யார்?
பூமாதேவி.
பூமாதேவி.
ஆமா.
இந்த பூமாதேவி மீது விழுந்துவிட்டால் பூமாதேவியை கலகம் செய்ததுக்கான அர்த்தம்.
ஆ ஆமா.
ஆகினால் என்ன செய்தார்கள்?
ஆ
கையிலே ஏந்தி கொண்டார்கள் அந்த விந்து.
கையிலே பிடிச்சிக்கிட்டாங்க.
அப்படியா?
ஆ
அப்படி ஏந்தி உடனே அது ஒரு குழந்தையாக மாறியது.
அடடே,
இந்த குழந்தையை ஏத்து வளர்க்க முடியுமா?
முடியாதுங்க.
கைலாயத்துல போக முடியுமா?
ஆஹா, போக முடியாது.
இல்ல வைகுந்தம் தான் போக முடியுமா? ஆகினால் அந்த குழந்தை கொண்டு வந்து எங்க ஒப்படைச்சார்கள்?
ஆ எங்க
பம்பா நதிக்கரையிலே வந்து அந்த குழந்தை விட்டு போயிட்டானுங்க.
விட்டு போயிட்டாங்க.
கரை மீது வைத்து விட்டு சென்று விட்டார்கள்.
ஆ
அந்த குழந்தை எழுந்தது, பார்த்தது, ஐயோ என்னுடைய தந்தை யார் என்று தெரியவில்லையே, என் அம்மா யார் என்று தெரியவில்லையே, நான் எப்படி பிறந்தேன், ஐயோ எப்பா, ஐயோ அப்பா, ஐயோ எப்பா நீங்க கத்துல பார்த்தா அதுதான் ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு ஐயோ பாடுறாங்க போர்.
ஆ அடடே, ஆ ஆ ஆ ஆமா.
கார்த்தி மாசம் முதல்ல கையிலே ஏந்தியதால் கைலாரப்ப
ஆ
சுவாமியே.
சரவணா உங்க அப்பா
சரவணா அவங்க அப்பா நாங்க வர்றாரு.
சரணம் ஐயப்பா.
ஏய், கையிலே ஏந்தியதால் அதுவும்.
ஆ கையனார்.